தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சசிகலாவின் நிழல் அதிமுகவுக்கு ஓட்டம். சசிகலாவின் நிழலாக இருந்த பெண் தலைவர் அதிமுகவுக்கு ஓட்டம் பிடித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியாக இருந்தவர் சசிகலா. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை அதிமுகவை சசிகலா கட்டுக்குள் வைத்திருந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அவர் சிறைக்கு சென்றார். சிறைக்கு வந் சென்றுவிட்டு வந்த பின்பு அதிமுக அவருடைய கையை விட்டு போனது. தற்பொழுது ஒரே ஒரு பெண் தலைவர் மட்டும் அதிமுகவின் நிழலாக இருந்தார். சசிகலாவின் நிழலாக இருந்தார். சசிகலாவின் நிழலாக இருந்த பெண் தலைவர் வெண்மதி அதிமுகவுக்கு ஓட்டம் பிடித்துள்ளார். சசிகலாவுடன் இவர் எப்பொழுதும் அருகில் இருப்பதால் சசிகலாவின் உறவினர்கள் வெண்மதி மீது கோபப்பட்டுள்ளனர். கோபத்தில் சில தகாத வார்த்தைகளை பேசியுள்ளனர். இதனால் அதிருப்தியடைந்த அவர் சசிகலாவிடம் புகார் தெரிவித்துள்ளார். சசிகலா கண்டுகொள்ளவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் வெண்மதி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. சசிகலா சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது அவர் அருகில் வந்து அவர் அருகில் இருந்து சசிகலாவை தன்னுடைய முகபாவனைகளால் நக்கல் செய்து செய்தியாளர்களையும் பொதுமக்களையும் கவர்ந்தவர் இந்த வெண்மதி என்பது குறிப்பிடத்தக்கது.